வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதத்திற்கு எதிராக இனி சமரசம் இல்லை என்பதை இந்தியா உலகிற்கு எடுத்துரைத்திருக்கிறது. பிரதமர் narendramodi பேச்சு. இந்திய ராணுவத்தின் நடவடிக்கையால் பயங்கரவாத முகாம்கள் மட்டுமன்றி அவர்களது நம்பிக்கையும் தகர்க்கப்பட்டது. பிரதமர் narendramodi விளக்கம். யுத்த பூமியில் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானை இந்தியா தவிடுபொடியாக்கி இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் அதன் புதிய கோணம் என பிரதமர் மோடி பெருமிதம். இந்தியாவின் செயல்பாட்டை கண்ட பிறகு உலக நாடுகளிடம் கெஞ்சத் தொடங்கியது பாகிஸ்தான். பிரதமர் narendramodi உரை. இந்திய ஆயுதப்படை வீரர்களின் இணையற்ற வீரத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வணக்கம். நாட்டின் எந்த எதிரியும் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்பதை பிரதமர் நிரூபித்துள்ளதாகவும் பதிவு. பிரதமரின் உரை உத்வேகம் அளிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து. ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அரசின் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் பதிவு. பிரதமரின் உரை பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான நாட்டின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. பாஜக தேசிய தலைவர் JP Nadda பாராட்டு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியதற்கு இந்தியா மறுப்பு. வர்த்தகம் குறித்து இருதரப்பு பேச்சு நடைபெறவில்லை என வெளியுறவுத்துறை அமைச்சகம் மறுப்பு. இன்று முதல் 11 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது பாஜகவின் தேசிய கொடி யாத்திரை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து ஏற்பாடு. ஹமாஸ் பிடியில் இருந்த கடைசி அமெரிக்க பிணை கைதியான எடன் அலெக்சாண்டர் விடுவிப்பு உறுதிப்படுத்தியது இஸ்ரேல் ராணுவம்.
பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களுடன் விமானம் அனுப்பப்படவில்லை, சீனா திட்டவட்ட மறுப்பு. ஒத்திவைக்கப்பட்ட IPL தொடரின் மீதமுள்ள போட்டிகளுக்கான அட்டவணை வெளியீடு மே 17 முதல் ஜூன் 3 வரை நடைபெறும் என அறிவிப்பு. விரிவான செய்திகள். இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் வெறும் பெயர் மட்டுமல்ல, நீதியை நிலைநாட்டுவதற்கான உறுதிமொழி என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ராணுவத்தினரின் வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் பராக்கிரமத்திற்கும் தலைவணங்குவதாகவும் இதனை நாட்டின் ஒவ்வொரு மகளுக்கும் அன்னைக்கும் சகோதரிக்கும் சமர்ப்பிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து நாட்டு மக்களிடையே பிரதமர் narendramodi உரையாற்றினார். அண்மையில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் இலக்குகளை அடைவதற்காக எல்லையில்லா ராணுவ வீரர்களின் வீரத்தை வெளிப்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டார். அவர்களது வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் பராக்கிரமத்திற்கும் தலை வணங்குவதாக தெரிவித்த பிரதமர் narendramodi இதனை ஒவ்வொரு மகளுக்கும் அன்னைக்கும் சகோதரிக்கும் சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார். பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய காட்டுமிராண்டித்தனம் தமக்கு தனிப்பட்ட முறையில் மன வலியை கொடுத்ததாக அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது பெயர் மட்டுமல்ல, கோடானு கோடி மக்களின் எண்ணங்களின் பிரதிபலிப்பு என்றும் நியாயத்தை நிலைநாட்டுவதற்கான உறுதிமொழி என்றும் அவர் சூளுரைத்தார். ஆபரேஷன் சிந்தூர் ஒரு பெயர் மட்டுமல்ல, இந்த நாட்டின் கோடி கோடி மக்களின் எண்ணங்களின் ஒரு பிரதிபலிப்பு. ஆபரேஷன் சிந்தூரின் நியாயத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு உறுதிமொழி. மே 6ஆம் தேதி இரவு, மே 7ஆம் தேதி காலை இந்த முழு உலகமும் அந்த உறுதியின் முடிவு என்ன என்பதை கண்டார்கள். இந்தியாவின் ராணுவம் பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களின் மீது, அவர்களுடைய பயிற்சி மையங்கள் மீது சரியாக தாக்குதல் நடத்தினார்கள். பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல் அவர்களது முகாம்களை மட்டுமின்றி நம்பிக்கை தனையும் தவிடுபொடியாக்கியது என்று பிரதமர் கூறினார். தீவிரவாதிகள் நமது சகோதரிகளின் நெற்றி குங்குமத்தை அழித்தனர். இதனால் பாரதம் தீவிரவாதத்தின் தலைமை பீடத்தை இப்போது அழித்திருக்கிறது.
பாரதத்தின் இந்த தாக்குதல்களில் 100க்கும் அதிகமான கொடுமையான தீவிரவாதிகள் இறந்திருக்கிறார்கள். தீவிரவாதத்தின் பல கிளைகள் கடந்த 25-30 ஆண்டுகளாக வெளிப்படையாக பாகிஸ்தானில் உலாவி வருகிறார்கள். இவர்கள் இந்தியாவிற்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வந்தார்கள். அவர்களை பாரதம் ஒரே அடியில் அழித்துவிட்டது. தீவிரவாதிகள் நமது சகோதரிகளின் நெற்றி குங்குமத்தை அழித்ததற்கு பதிலாக இந்திய ராணுவம் தற்போது தீவிரவாதத்தின் தலைமை பீடத்தையே அழித்திருக்கிறது என்றார் அவர். இந்த தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 3 தசாப்தங்களாக பாகிஸ்தானில் சுதந்திரமாக உலவி வந்த தீவிரவாதிகளை பாரதம் தற்போது ஒரே அடியில் அழித்திருப்பதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். ராணுவத்தின் இந்த நடவடிக்கையின் மூலம் தோல்வி மனப்பான்மையில் வீழ்ந்த பாகிஸ்தான் அசட்டுத்தனமான நடவடிக்கை எடுத்தது என்றார். தீவிரவாதத்தின் மீதான பாரதத்தின் நடவடிக்கைகளுக்கு துணை போவதற்கு பதிலாக இந்தியா மீது தாக்குதல் நடத்தியதாகவும் இதன் மூலம் பாகிஸ்தானின் முகத்திரை கிழிபட்டிருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தான் நமது பள்ளிகள், கல்லூரிகள், குருத்வாராக்கள், கோவில்கள், சாமானிய குடிமக்களின் வீடுகளை குறியாக கொண்டு தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தான் நம்முடைய இராணுவ முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆனால் இதில் கூட பாகிஸ்தானின் முகத்திரை கிழிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஆகியவை பாரதத்தின் முன்னே செயல் இழந்து போனதை உலகம் கண்டது. இந்தியாவின் பலம் வாய்ந்த பாதுகாப்பு கட்டுமானங்கள் அவற்றை வானிலேயே தடுத்து அழித்தன. இந்தியாவின் செயல்பாடுகளுக்கு பிறகு தப்பிப்பதற்கான வழிகளை தேடிய பாகிஸ்தான் உலக நாடுகளிடம் கெஞ்சத் துவங்கியதாகவும் பின்னர் தீவிரவாத தாக்குதலோ அல்லது இராணுவத்தின் மூலம் அசட்டுத்தனமான தாக்குதல்களோ இனி இருக்காது என உறுதியளித்ததையும் அவர் நினைவு கூர்ந்தார். யுத்த பூமியில் ஒவ்வொரு முறையும் இந்தியா பாகிஸ்தானை தவிடுபொடியாக்கி இருப்பதாகவும் இம்முறை ஆபரேஷன் சிந்தூர் புதிய கோணத்தை சேர்த்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பாரதம் அணு ஆயுத தாக்குதல் என்ற மிரட்டலையெல்லாம் பொறுத்து கொள்ளாது என்று குறிப்பிட்ட அவர், இந்த மிரட்டலோடு செயல்படுகின்ற தீவிரவாத முகாம்களின் மீது இந்தியா நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் உறுதியளித்தார். கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் உடல் நல்லடக்கத்தில் பாகிஸ்தான் ராணுவ உயரதிகாரிகள் கலந்து கொண்டது ஒரு நாட்டால் ஆதரிக்கப்படும் தீவிரவாதத்திற்கு மிகப்பெரிய சாட்சி என்றார் அவர். உண்மையில் இந்த யுகம் போருக்கானது அல்ல, அதே நேரத்தில் தீவிரவாதத்திற்கானதும் அல்ல என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், தீவிரவாதத்திற்கு எதிராக இனி சமரசம் என்பதே இல்லை என்பதை உலகத்திற்கு உறுதிபட எடுத்துரைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். தீவிரவாதமும் அமைதி பேச்சுவார்த்தையும் ஒருங்கிணைந்து பயணிக்க இயலாது என்பதை உலக சமுதாயத்திற்கு இந்தியா உரக்கச் சொல்ல விரும்புவதாகவும் அவர் கூறினார். பாகிஸ்தானுடன் ஒருவேளை பேச்சுவார்த்தை நடந்தால் அது தீவிரவாதம் சார்ந்ததாகவே இருக்கும் என்றும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பற்றியதாகவே இருக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார்.
எங்களுடைய அறிவிக்கப்பட்ட நீதி என்னவென்றால், பாகிஸ்தானுடன் ஒருவேளை பேச்சுவார்த்தை நடந்தால் அது தீவிரவாதம் பற்றித்தான் இருக்கும். ஒருவேளை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் காஷ்மீரை பற்றியதாகவே இருக்கும். அன்புக்குரிய நாட்டு மக்களே, புத்த பூர்ணிமா, பகவான் புத்தர் நமக்கு அமைதியின் பாதையை காட்டியிருக்கிறார். அமைதியின் பாதை பலத்தோடு தான் செல்கிறது. மனித குலம் அமைதி மற்றும் வளர்ச்சியின் பாதையில் நடக்க வேண்டும். ஒவ்வொரு பாரதவாசியும் அமைதியோடு வாழ வேண்டும்.
இந்திய ஆயுதப்படைகளின் இணையற்ற வீரத்திற்கு வணக்கம் செலுத்துவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆயுதப்படையினர் நாட்டின் கேடயமாகவும் எதிரிகளை அழிப்பவர்களாகவும் இருப்பதாக கூறியுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி வழங்குவதில் பிரதமர் narendramodi யின் தலைமைத்துவம் முன்மாதிரியாக திகழ்வதாக அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த எதிரியும் தண்டிக்கப்படாமல் இருக்க முடியாது என்பதை பிரதமர் எப்பொழுதும் நிரூபித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அமித்ஷா எல்லை பாதுகாப்பு படையின் துணிச்சலான வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள பதிவில் பிரதமரின் உரை உத்வேகம் அளிப்பதாக கூறியுள்ளார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அரசின் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi யின் உரை பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான நாட்டின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்திய பாதுகாப்பு படைகளின் வீரத்தை எடுத்துக்காட்டியுள்ளதாக JP Nadda தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் அது பயங்கரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே இருக்கும் என்று பிரதமர் உறுதியளித்துள்ளதையும் நட்டா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா முழு உலகிற்கும் புத்தரின் செய்தியை வழங்கியுள்ளதாக கூறியுள்ள நட்டா அமைதிக்கான பாதை அதிகாரத்தின் வழியாக நாம் செல்வதாகவும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் தலைமையில் இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் நாடாகவும் வளமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறி வருவதாகவும் JP Nadda கூறினார்.
ஜம்மு காஷ்மீரில் எல்லைக்கு அப்பாற்பட்ட மாவட்டங்களில் பள்ளிக்கூடங்களை மீண்டும் இன்று முதல் திறக்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ஜம்மு காஷ்மீர் கல்வி அமைச்சர் சஹினா இட்டு, மாநிலத்தின் தற்போதைய நிலவரத்தை ஆய்வு செய்த பிறகே பள்ளி கல்லூரிகளை திறக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எல்லைப் பகுதிகளில் மாணவர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பிற்காக கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் எல்லைப் பகுதிகளில் எதிரி ட்ரோன்கள் எதுவும் தாக்கப்படவில்லை என இந்திய ராணுவம் கூறியுள்ளது. நிலைமை அமைதியாகவும் முழு கட்டுப்பாட்டிலும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சம்பா அருகே சந்தேகத்திற்குரிய சிறிய எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுவதாக இந்திய ராணுவம் கூறியிருந்தது. ஆனால் பதற்றமடைய தேவையில்லை என்றும் ராணுவம் தெரிவித்திருந்தது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
இந்தியா பாகிஸ்தான் உயர் அதிகாரிகள் பங்கேற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தை நேற்று நடைபெற்றது. தில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இரு நாட்டு ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டம் நடைபெறுவது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான மோதலை தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. கடந்த 9ஆம் தேதி அமெரிக்க துணை அதிபர் JD வான்சுக்கும் பிரதமர் narendramodi க்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய பிறகு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மே 8 மற்றும் 10ஆம் தேதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடனும் மே 10ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடனும் பேசிய போதும் வர்த்தகம் பற்றி எதுவும் பேசப்படவில்லை என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து நாடு முழுவதும் தேசிய கொடி யாத்திரையை பாஜக இன்று தொடங்க உள்ளது. இன்று முதல் 11 நாட்கள் நடைபெறும் இந்த தேசிய கொடி யாத்திரை மத்திய அரசின் உறுதியான தலைமை மற்றும் ஆயுதப்படைகளின் வீரம் குறித்து மக்களிடம் எடுத்துரைக்கும். இந்த மாதம் 23ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த யாத்திரையில் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் சமூக சேவையாளர்களும் இடம்பெறுவார்கள். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதில் தங்கக்குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளினார். உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற விழாவில் ராமராயர் மண்டகப்படியில் குழுமியிருந்த திரளான பக்தர்கள் கள்ளழகர் மீது தண்ணீரை பீச்சி அடிக்கும் நேர்த்திக்கடனை செலுத்தினர். லட்சக்கணக்கில் திரண்டிருந்த பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு கள்ளழகரை வழிபட்டனர்.
வாராரு வாராரு அழகர் வாராரு,
சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு.
உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு.
வட்டவழி பட்டலிலே சாதிதனம் கூட்டிய
பொட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டு.
வர்றாரு வாராரு அழகர் வாராரு.
தொடர்ந்து தங்கக்குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பச்சை பட்டுடுத்தி அழகர் ஆற்றில் இறங்கினால் நாடு செழிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை அழகருக்கு அணிவிக்கப்பட்டது. விழாவிற்கான பாதுகாப்பு பணியில் மட்டும் 5000த்திற்கும் அதிகமான காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டு 400 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டன. ட்ரோன் மூலமும் கண்காணிக்கும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டது. தொடர்வது மாநில செய்திகள். தமிழகத்தில் மேலும் 151 நகராட்சிகள் விரைவில் உதயமாகும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அறிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் 9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அண்ணா புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து புதிய பேருந்து வழித்தடங்களை தொடங்கி வைத்து உரையாற்றிய அமைச்சர், நகராட்சி பகுதிகளின் விரிவாக்க திட்டப் பணிகளுக்கு இந்த ஆண்டு மட்டும் 26,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றார்.
கோவை உக்கடத்தில் வரலாற்று சிறப்புமிக்க அசோகர் தூண் தேசிய சின்னம் திறக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைத்த மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், இந்த தூண் நகரின் அழகுக்கு மேலும் மெருகூட்டி வருவதுடன் பொதுமக்களிடையே தேசப்பற்றையும் பெருமிதத்தையும் வளர்க்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திறப்பு விழாவையொட்டி நமது பாரம்பரிய கலைகளின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் இடம்பெற்ற பரதநாட்டியம், கதகளி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தின. தருமபுரி அருகே அதியமான் கோட்டை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமானின் பிறந்த நாள் விழா அரசு சார்பில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சதீஷ் விழாவில் பங்கேற்று அதியமான் மற்றும் ஔவையார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தருமபுரி மக்களவை உறுப்பினர் மணி, சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு கடையேழு வள்ளல் அதியமானுக்கு மரியாதை செலுத்தினர். விழுப்புரத்தில் நடைபெற்ற மிஸ் கூவாகம் போட்டியில் நெல்லை ரேணுகா சிறந்த திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்டார். கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மிஸ் கூவாகம் போட்டியில் 15க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பங்கேற்று ராம்ப் வாக்கில் ஒய்யாரமாக நடந்து அசத்தினர். முடிவில் இந்த ஆண்டிற்கான மிஸ் கூவாகம் அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நெல்லை ரேணுகாவுக்கு கிரீடம் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இரண்டாவது இடத்தை கள்ளக்குறிச்சி அஞ்சனாவும், மூன்றாவது இடத்தை கோவை ஆஸ்மிகாவும் கைப்பற்றினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சின்னத்திரை நட்சத்திரங்கள் நடிகை தேவிப்பிரியா, வனிதா விஜயகுமார், ரஞ்சனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் சித்திரகுப்த சுவாமி கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வெள்ளை சந்தன அலங்காரத்துடன் திருமண கோலத்தில் காட்சியளித்த மூலவர் சித்திரகுப்த சுவாமியையும் அம்பாளையும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசித்தனர். நெய்விளக்கு தீபம் ஏற்றிய பக்தர்கள் பலர் பாட நோட்டுகள், எழுது பொருட்களுடன் வந்து சுவாமியின் பாதத்தில் வைத்து வழிபட்டனர். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும்.
வணக்கம். தூர்தர்ஷன் சிம்பிளாக டிடின்னு சொல்லுவோம். 50வது ஆண்டு விழா. டிடியில் என்ன ஸ்பெஷல்னா, வெறும் சினிமா இது மட்டும் இல்லை, கிராமிய கலை நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்குதுல்ல. ஒவ்வொரு ஊரில் போய் எந்த மாதிரி கலை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி கிராமிய நிகழ்ச்சி நடக்குதுன்ட்டு எடுத்து போடுறது டிடி மட்டும்தான். இது வரைக்கும் எந்த சேனல் போடுறாங்கன்னு நான் பார்த்ததில்லை. ஒரு சேனல் போட்டாங்க, இப்போ அதுவும் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் டிடிக்கு நம்ம நன்றியை செலுத்துகிறோம். நன்றி.
நமது டிடி தமிழில்
கல்லூரி வாழ்க்கையை கரடுமுரடானதாக மாற்றிக்கொள்ளாமல் மகிழ்ச்சியான நந்தவனத்துக்குள் நடந்து போகிற மாதிரி மாற்றுவதற்காக கல்லூரி காலங்கள் என்கின்ற நிகழ்ச்சி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10:30 மணிக்கு ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அதை தவறாமல் காணுங்கள். தலை சிறந்த மாணாக்கர்களாக ஆகுங்கள்.
கல்லூரி காலங்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10:30க்கு கல்லூரி காலங்கள். இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு, சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சி பட்டு.
மழைக்காலங்களில் வீணாகும் தண்ணீரை சேமிக்கும் வகையில் பாலாற்றின் குறுக்கே பல தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தமிழ்நாடு அரசின் 4 ஆண்டு சாதனைகள் குறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மேலும் சில தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் இதன் மூலம் தண்ணீர் எப்பொழுதும் பாலாற்றில் இருக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பழுதடைந்த பொன்னை மேம்பாலம் 48 கோடி ரூபாயில் புதுப்பித்து கட்டப்பட்டுள்ளதாகவும் கிராமப்புற மக்களுக்கு விரைவாக சுகாதார வசதிகள் கிடைக்கும் வகையில் காட்பாடி அருகே சேர்க்காடு பகுதியில் 100 படுக்கை வசதிகள் கொண்ட மிகப்பெரிய பல்நோக்கு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அமைச்சர் துரைமுருகன், அதனை அடுத்த மாதம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் கண்ணகி கோவிலுக்கு பக்தர்கள் சென்று வர வசதியாக தமிழகம் வழியாக கோவிலுக்கு செல்லும் பாதையை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு அதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழக கேரள எல்லையில் வெண்ணேற்றிப்பாறை மலையில் அமைந்துள்ள மங்களதேவி கண்ணகி கோவிலில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி திருவிழாவில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கண்ணகி கோவிலில் மேற்கொள்ள வேண்டிய புனரமைப்பு பணிகள், பக்தர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், சாலை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங், அறநிலையத்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுடன் கலந்தாலோசித்தார். காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் பிடியில் இருந்த அமெரிக்காவின் கடைசி பிணை கைதி எடன் அலெக்சாண்டர் பத்திரமாக விடுவிக்கப்பட்டார். இதனை இஸ்ரேல் ராணுவம் உறுதி செய்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா என இரட்டை குடியுரிமை பெற்றுள்ள 21 வயது எடன் அலெக்சாண்டர் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசா எல்லையில் ஓர் உயரடுக்கு இஸ்ரேலிய காலாட்படை பிரிவில் பணியாற்றிய போது ஹமாஸ் அமைப்பினரால் சிறைபிடிக்கப்பட்டார். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் ஏற்பாட்டில் விடுவிக்கப்பட்ட எடன் அலெக்சாண்டர் ஹமாஸ் உறுப்பினர்கள் மற்றும் ஒரு செஞ்சிலுவை சங்க அதிகாரியுடன் இருக்கும் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட சுமார் 250ற்கு மேற்பட்டோர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுவிட்டனர்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபு வளைகுடா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சூழலில் ஹமாஸ் அமைப்பினரின் இந்த நல்லெண்ண நடவடிக்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. 4 நாள் அரசுமுறை பயணமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்காசியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். சவுதி அரேபிய தலைநகர் ரியாத் வந்து சேரும் ட்ரம்ப் கத்தார் மற்றும் அபுதாபி ஆகிய நாடுகளுக்கும் செல்கிறார். இரண்டாவது முறையாக அதிபர் பதவி ஏற்ற பின் மேற்கொள்ளும் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. ரியாத்தில் சவுதியின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானை சந்தித்து டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். இது தவிர வருகின்ற 16ஆம் தேதி வளைகுடா நாடுகளின் தலைவர்கள் மற்றும் தொழில்நுட்பம் வணிகத்துறை பிரதிநிதிகளையும் சந்தித்து ட்ரம்ப் உரையாட திட்டமிட்டுள்ளார். அடுத்த 4 ஆண்டுகளில் அமெரிக்காவில் $600 பில்லியன் முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டுள்ள சவுதி அரேபியா $3.5 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. பிரிட்டனில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு அந்நாட்டில் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வசித்தால் போதும் என்ற நடைமுறை மாற்றப்பட்டு 10 ஆண்டுகள் வரை வசிக்க வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை லண்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வெளியிட்டார். பிரிட்டனில் மிகவும் குறைவான மக்களே வலுவான பொருளாதார பங்களிப்பை செய்வதாக சுட்டிக்காட்டிய கெய்ர் ஸ்டார்மர் தேசிய நலன் கருதி முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார். ஒத்திவைக்கப்பட்ட IPL cricket தொடரின் மீதமுள்ள போட்டிகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி வருகின்ற 17ஆம் தேதி முதல் ஜூன் 3ஆம் தேதி வரை போட்டிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் நிகழ்ந்த தாக்குதல் சம்பவங்களை தொடர்ந்து பாதுகாப்பு கருதி எஞ்சிய IPL cricket போட்டிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டன. தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் IPL cricket போட்டிகளை தொடர்ந்து நடத்துவது குறித்து அணியின் நிர்வாகிகள், ஒளிபரப்புதாரர்கள், பாதுகாப்பு குழு உள்ளிட்டோர் இடம்பெற்ற ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற 17ஆம் தேதி முதல் மீண்டும் போட்டிகளை நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. முதல் நாள் போட்டி பெங்களூருவில் தொடங்கும் என்றும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியுடன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மோதும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய ஆட்டங்கள் பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத் ஆகிய 6 இடங்களில் நடைபெறும். சென்னையில் நடைபெறவிருந்த Chennai Super Kings Rajasthan Royals அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் டெல்லிக்கு மாற்றப்பட்டுள்ளது. வருகின்ற 29ஆம் தேதி இறுதிப் போட்டிக்கான முதலாவது தகுதிச் சுற்றும், 30ஆம் தேதி நாக் அவுட் சுற்றும், ஜூன் 1ஆம் தேதி இறுதிப் போட்டிக்கான இரண்டாவது தகுதிச் சுற்றும், ஜூன் 3ஆம் தேதி இறுதிப் போட்டியும் நடைபெறும் என இந்திய கிரிக்கெட் வாரிய செயலாளர் தேவஜித் சைக்கியா தெரிவித்தார்.
பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களுடன் விமானம் எதையும் அனுப்பவில்லை என சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. நட்பு நாடு என்ற அடிப்படையில் சீனாவில் இருந்து பெருமளவில் ஆயுதங்களை பாகிஸ்தான் கொள்முதல் செய்து வருகிறது. அந்த வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 81% ஆயுதங்களை பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கியுள்ளது. சீனாவின் தயாரிப்பான ஜெட் போர் விமானங்கள் மற்றும் ரேடார்கள் மூலம் இந்திய எல்லைப் பகுதியின் சில இடங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் ஆயுதங்கள் மற்றும் இராணுவத்திற்கு தேவையான பொருட்களுடன் சரக்கு விமானம் ஒன்று சீனாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு சென்றதாக இணையதளங்களில் செய்தி வெளியாகின. ஆனால் இதனை சீனா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது வதந்தி, முற்றிலும் தவறானது என விளக்கம் அளித்துள்ள சீனா தவறான தகவல்களை வெளியிடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.